முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று சித்திரை பதிமூன்று ஏப்ரல் இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. இன்றைய பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இந்நாளிலே கல்வியிலே சிறந்து விளங்குவீர்கள். கல்வி பயிலக்கூடியவர்களை தாண்டி உத்தியோக ரீதியாக துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். சுய தொழில் செய்யக்கூடியவர்களும் கூட செய்யக்கூடிய தொழிலை பற்றிய முழுமையான அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அடுத்த நிலைக்கு செல்ல முடியும். பிறரை வேலை வாங்குகின்றார் என்றால் அந்த வேலை அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்படியாக உங்களுடைய அறிவை, உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இந்நாளிலே பிறக்கும். அதற்குண்டான முயற்சிகளை செய்ய வேண்டும். பொதுவாக நம்முடைய உள்ளுணர்வை நாம் மதித்தாலே போதுமானது. அனைத்தும் நமக்கு சாதகமாக நடக்கும். வெற்றி உயர்வு நமக்கு எப்போதுமே கிடைக்கும். உள்ளுணர்வை மதிக்காமல் இருக்கும்போது அல்லது நம்முடைய மனசாட்சிப்படி நடக்காமல் இருக்கும்போது தான் நமக்கு பின்னடைவு ஏற்படுகின்றது. நாம் ஒரு தீய காரியத்தை செய்தாலோ தீய பழக்கத்தை கடைபிடித்தாலோ நம்முடைய மனசாட்சி நமக்கு அறிவுறுத்தி கொண்டே இருக்கும். அதை மீறுபவர்களுக்குத்தான் அவப்பெயரும் ஆரோக்கிய குறைபாடும் உண்டாகும். அப்படியாக வளர வேண்டும், வெல்ல வேண்டும் என்ற எண்ணம் இந்நாளிலே பிறக்கும். அதை மதிக்கும் போது உங்களுக்கு உயர்வு உண்டாகும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர்த்தி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. வாழ்க்கை தரம் என்று சொல்லும்பொழுது நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மட்டும் கிடையாது. சிறிய வீட்டிலிருந்து பெரிய வீட்டிற்கு மாறுவது, இரு சக்கர வாகனத்திலிருந்து நான்கு சக்கர வாகனத்திற்கு மாறுவது, உயர்தரமான ஆடை ஆபரணம் அணிகலன்களை அணிந்து கொள்வது, இது மட்டும் கிடையாது. ஒழுக்கம், தர்மம், பக்தி, பணிவு போன்ற விஷயங்களை கடைபிடிப்பதும் கூட வாழ்க்கை தரம் உயர்வதாக பொருள்படுகின்றது. அப்படியாக உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை இப்போது நீங்கள் மெருகூட்டுவீர்கள். தீய குணங்களை முடிந்த அளவிற்கு குறைப்பது, தவிர்ப்பது போன்ற முடிவுக்கு வருவீர்கள். அப்படியாக நல்லவர்களோடு சேரும்போது நல்ல குணம் தானாகவே அதிகரிக்கும் என்பதையும் கூட நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான்.
மிதுன ராசி அன்பர்களே, வாழ்க்கையிலே உழைப்பவர்கள் வெற்றி பெறலாம் என்பது பொதுவான கருத்து. உழைக்க வேண்டும் என்றாலும் கூட ஒரு வாய்ப்பு நமக்கு கொடுக்கப்பட வேண்டும். அப்படியே உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டாலும் கூட சரியாக உழைக்க தெரிய வேண்டும். எந்த பணியுமே செய்யாதவர், அனுபவம் இல்லாதவர் எப்படி வாய்ப்பு கிடைத்தாலும் கூட சிறப்பாக செயல்பட முடியும்? அதனால் சிறு வயதிலிருந்தே நாம் கல்வி கற்கும் போதே சேர்ந்து கலைகளையும் அல்லது தொழில்களையும் ஏதாவது ஒரு வித்தையையும் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாகின்றது. வெறும் புத்தக படிப்பு மட்டுமே நம்முடைய வாழ்க்கைக்கு போராது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியாக கூடுதல் திறமைகளை இந்நாளிலே நீங்கள் வளர்த்து கொள்வீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கடகராசி அன்பர்களே, இனிக்க இனிக்க பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வதிலே நீங்கள் வல்லவராக இருப்பீர்கள். அல்லது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களால் மாற முடியும். உணர்ச்சி வசப்படக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீர்கள். எளிதில் உங்களுடைய குண நலனை, உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயத்தை முகத்திலே நீங்கள் பிரதிபலித்து விடுவீர்கள். அதே சமயத்திலே இரக்க குணம் இருக்கும். பிறரை புரிந்து கொள்வது, பிறரோடு அனுசரித்து போவது, பிறரை ஏற்றுக்கொள்வது, அதாவது குற்றங்களோடு குறைகளோடு பிறரை ஏற்றுக்கொள்வது, இதுவெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகும். அப்படிப்பட்ட இயற்கையான உங்களுடைய சுபாவத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளாதீர்கள். இனிப்பாக, இனிமையாக, பக்குவமாக பேசி அனைத்து இடத்திலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்நாளிலே இருக்கின்றது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதிலே இருக்கும். அதே போன்று பிரபல்யம் அடைய வேண்டும் என்ற ஆர்வம், ஆசை கூட இருக்கும். பொதுவாக உலகத்திலே பிரபல்யமானவர்கள் தான் நம்முடைய முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். உங்களுக்கு பிடித்த நபர் யார் என்று கேட்டால் பிரபல்யமானவர்களைத்தான் பெரும்பாலானவர்கள் கூறுவார்கள். பிரபல்யம் இல்லாதவர்களை கூறுவது கிடையாது. அப்படியாக பிரபல்யம் அடைய வேண்டும், பெரிய அளவிற்கு உயர வேண்டும் என்ற ஆர்வம், ஆசை உங்களிடத்திலே இருக்கும். உற்சாகமாக இருந்து கஷ்டப்படாமல் காரியங்களை ஆற்றி நீங்கள் உங்களுடைய தகுதியை, உங்களுடைய திறமையை இந்நாளிலே வளர்த்து கொள்வீர்கள். பிறர் உங்களை பாராட்டக்கூடிய அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். பாராட்டும் கூட கிடைக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவான். கன்னிராசி அன்பர்களே, கடல் கடந்து செல்ல வேண்டும் என்ற முயற்சி கொண்டவர்களுக்கு இப்போது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே போன்று பெரிய அளவிற்கு ஆடம்பர செலவுகளை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் கூட சந்தர்ப்பம் அமையும். ஒருவர் எதற்காக ஆடம்பர செலவை செய்ய நினைப்பார் என்றால், தன்னுடைய பிள்ளைகளுடைய திருமணத்தை தான் பொதுவாக உலகத்திலே எல்லோருமே மிக ஆடம்பரமாக செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். அதற்கு அடுத்ததாக அவர்கள் ஆடம்பரம் என்று சொல்லும்போது தங்களுக்கான வீடு வீடு கட்டுவதை ஆடம்பரமாக செய்வார்கள், வாகனத்தை ஆடம்பரமாக வாங்குவார்கள். இது எல்லாமே தனிப்பட்ட ஒருவர் அனுபவிக்கக்கூடிய விஷயம் கிடையாது, குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்கின்றது. அப்படியாக இன்றைய நாளிலே நல்ல செலவுகளை செய்து குடும்பத்தினருக்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சியை கொடுத்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகின்றது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆண்டாள் தாயார். துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நீங்கள் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். நம்முடைய சொந்த காலிலே நாம் நிற்கின்றோம், யாருடைய உதவியையும் பெற்று நாம் உயரவில்லை என்ற ஒரு மனநிலையிலே நீங்கள் இருப்பீர்கள். அதாவது எவரையும் மதிக்காமல் இருப்பது வேறு, சொந்த காலில் நிற்பது வேறு. எனக்கு எவருடைய உதவியும் தேவையில்லை என்று கூறுவதை காட்டிலும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நிலையிலே நான் இருக்கின்றேன் என்று நினைப்பது உத்தமமானது. அப்படியாக இந்நாளிலே நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். வேண்டியது உங்களுடைய கை வந்து சேரும். அதே சமயத்திலே உங்களுடைய திறமைகள் வெளிப்படும், நல்ல குணங்களும் கூட வெளிப்படும். மகிழ்ச்சியாக இருந்து கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவுவீர்கள். நிறைவாக உணர்ந்து பிறருடைய நிறைவுக்காக பாடுபடுவீர்கள். தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு நீங்கள் போவீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். Viruchigam ராசி அன்பர்களே, செய்யும் தொழிலே தெய்வம் என்று கூறுகிறார்கள். எவர் ஒருவர் தான் செய்யக்கூடிய அந்த தொழிலே, அந்த வேலையை கடமை உணர்வோடு உண்மையாக நேசித்து ஈடுபாட்டோடு செய்கின்றாரோ அவருக்கு வாழ்க்கையிலே கட்டாயம் உயர்வு உண்டு. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விடுப்பு எடுக்கலாமா, காலதாமதமாக பணிக்கு செல்லலாமா, சீக்கிரமாக வீட்டிற்கு வந்து விடலாமா, இப்போது இருக்கக்கூடிய பணியை விட்டு வேறு பணிக்கு மாறலாமா, இப்படியெல்லாம் சிந்திப்பது என்பது எப்போதாவது ஒரு சமயம் இருக்கலாம், எப்போதுமே இருக்கக்கூடாது. எப்போதும் இதை பற்றியே சிந்திக்கக்கூடாது. அப்படி செய்யும் பட்சத்தில் இருக்கக்கூடிய வேலையிலே ஈடுபாடு இல்லாமல் போய்விடும். உங்களுடைய வேலைக்கு, உங்களுடைய பணிக்கு நீங்கள் உண்மையாக இருக்கும்போது உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். இதை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட்டால் வெற்றி சீக்கிரமாக கிடைக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். தனுசு ராசி அன்பர்களே, நாம் எவ்வளவுதான் மிகச் சரியாக நடந்து கொண்டு வாழ்க்கையிலே வெற்றி பெற்றவர்களாக இருந்தாலும் கூட நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்பது எவ்வளவோ இருக்கும். இதை மட்டும் மறந்துவிடக்கூடாது. பிறருக்கு நாம் போதனைகளை செய்கிறோம், பிறரை நல்வழிப்படுத்துகிறோம், பிறருக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். ஒரு குருவாக நாம் இருக்கின்றோம் என்றால் நமக்கு அனைத்தும் தெரிந்துவிட்டது என்பது பொருள் கிடையாது. நாம் யாருக்கு சொல்லிக் கொடுக்கிறோமோ அவரை விட கொஞ்சம் நமக்கு கூடுதலாக தெரியும், அவ்வளவுதான். அதே போன்று அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வித்தையை தவிர்த்து நம்மிடத்தில் யார் கல்வி கற்கிறாரோ அவருக்கே கூட நமக்கு தெரியாத விஷயங்கள் தெரிந்திருக்கலாம், வேறு துறைகள் சார்ந்தது. அப்படியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை மட்டும் நீங்கள் விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான்.
மகர ராசி அன்பர்களே, இந்நாளிலே எச்சரிக்கை உணர்வோடும் கட்டுப்பாட்டோடும் இருக்க வேண்டியது அவசியம். நிறைய பேர் வாழ்க்கையிலே தோல்வி பெறுவது கட்டுப்பாடுகளை கைவிடும் போது தான். கட்டுப்பாடு என்று சொல்லும்போது குறிப்பாக ஒருவனுக்கு ஒரு தீ என்று கூறுகிறார்கள், இதிலே கட்டுப்பாடு இருக்க வேண்டும். அதே போன்று லாகிரி வஸ்துக்கள் என்று சொல்லக்கூடிய போதை தரக்கூடிய வஸ்துக்கள், அது நம்மை மயக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு முறை நாம் அதை பிடித்துவிட்டால் அது நம்மை விடாது. அப்படியாக தீய பழக்கங்களுக்கு, தீய பண்புகளுக்கு ஆளாகி விடாமல் உயர்ந்த நற்பண்புகளை பாடுபட்டு நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய விஷயத்தை விட்டுவிட்டு வேறு விஷயத்தை செய்யலாமா என்று சிந்திப்பதற்கும் கூட இது நேரம் கிடையாது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். கும்பராசி அன்பர்களே, மகிழ்ச்சியாக நிறைவாக இந்நாளிலே நீங்கள் இருப்பீர்கள். ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லும்போது அவருடைய கடமையை அவர் முடித்திருக்க வேண்டும். அந்த காலகட்டத்திலே அந்த நாளிலே அவருக்கு நல்லது நடந்திருக்க வேண்டும். சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவது, கடமையை முடிப்பது, எதிர்காலத்திற்காக சேமித்து வைப்பது, தன்னுடைய குடும்பத்தை மிகச் சரியாக சிறப்பாக பராமரிப்பது, குடும்ப நபர்களுடைய தேவையை நிறைவேற்றுவது, இப்படிப்பட்ட விஷயங்கள் ஒருவருக்கு மகிழ்ச்சியை தரும் என்றால் இன்றைக்கு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மீனராசி அன்பர்களே, ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம். நோயின்றி வாழ்வதுதான் மிகப்பெரிய செல்வம். அதை நீங்கள் இப்போது புரிந்து கொள்ள வேண்டும். வெளி உணவுகளை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற நொறுக்கு தீனிகளை தவிர்க்க வேண்டும். உணவு கட்டுப்பாட்டை கை கொள்ள வேண்டும். அதே போன்று தூக்கமும் கூட, அதிகமாக தூங்குவதும் தவறு, குறைந்து தூங்குவதும் தவறு. நம்முடைய வயது, நம்முடைய உடல் தகுதிக்கு ஏற்ப மருத்துவரை ஆலோசித்து சரியான தூக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகளை வைத்து கொண்டால் இது உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இந்நாள் அனைவரது நல்லெண்ணங்களும் ஈடேறக்கூடிய நன்னாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC Tamil subscribe பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.